நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, தொடர்ந்து நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு யாரு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய பெண்கள், ஒவ்வொரு பெண்களும் அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ சவால்களை சந்திச்சு கடந்து வராங்க, ஸோ எப்படி ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு அவங்களுடைய அனுபவங்களை நம்ம கிட்ட பகிர்ந்து நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு உதாரணமாகவும் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு சுய தொழில் முனைவோர். இந்த சோப், டிட்டர்ஜென்ட், ஃபினாயில் இந்த மாதிரியான பொருட்களை தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ஆர்எஸ் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை இவங்க ப்ரிப்பேர் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க திருச்சியை சேர்ந்த ஷகிலா பானு அவர்கள். ஸோ உங்ககிட்ட பேசி நிறைய தெரிஞ்சுக்கலாம், மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள்மா. உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். என்னோட பேர் சகிலா பானு, துறையூர் கடைவீதி, திருச்சி. நான் படித்து முடிச்சது வந்து ஆறாவது வரையிலுமா படிச்சிருக்கேன்.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறதா சொன்னீங்க இல்லையா, இந்த சோப் இதெல்லாம் பயன்படுத்தி ஒரு தொழில் செய்கிறீங்க. ஸோ என்ன தொழில் பண்ணுறீங்க, அதை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் வந்து டிஷ்வாஷ் ஜெல், டிட்டர்ஜென்ட் சோப், குளியல் மூலிகை சோப்பு, குப்பைமேனி, கற்றாழை, வேப்பிலை இதன் மூலியமாக செய்கிறேன். டிட்டர்ஜென்ட் பவுடரும் செய்கிறேன் மேடம்.
சரிம்மா, இந்த தொழிலை வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க?
மூணு வருடங்களாக பண்ணி கொண்டிருக்கேன்.
ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த சோப்பு தயாரிக்கிறேன், டிட்டர்ஜென்ட்டு, பினாயில் இதெல்லாம் தயாரிக்கிறேன்னு சொன்னீங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாமே தயாரிக்க எப்படி யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
ஒரு அம்மா ப இது பஜார் போகும்போது ஒரு அம்மா போய் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க ஒரு கடையில். அதை நான் வந்து காதில் கேட்டேன். கேட்டுட்டு இப்படி செஞ்சால் நம்மளுக்கும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். கரெ கரெக்டாக வந்துச்சு.
இப்போ இந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சப்போ யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்டீங்க நீங்கள், நம்ம செய்யலாமா அப்படின்னு?
ஆலோசனையா? அது வந்து நான் நானாவே யோசிச்சுட்டு மேடம் செய்யலாமான்னு யோசிச்சுட்டு சரி இதை வெளியே கொண்டு வர முடியுமான்னு ஒருத்தங்கிட்ட கேட்டேன். அதுக்கு வந்து அருணா மேடம் தான் உறுதுணையாக, சரி நான் செஞ்சு இது பண்ணுறேன், நீ நல்லபடியாக இந்த தொழிலை ஆரம்பி அப்படின்னாங்க.
சரிம்மா, இப்போ வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து சோப்பு, டிட்டர்ஜென்ட் இது எல்லாமே தயாரிக்கிறீங்கல்ல, இதுக்கு மூலப்பொருட்கள் எங்கேருந்து உங்களுக்கு கிடைக்குதுமா?
மூலப்பொருட்கள் வந்து பஜார் நலிமால் தெரு, அங்கே போய் வாங்கிட்டு வருவேன்.
இப்போ நீங்கள் மூலிகை சோப்பு இதெல்லாம் தயாரிக்கிறதா கேள்விப்பட்டோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதுக்கு வந்து குப்பைமேனி தழை, கற்றாழை, வேப்பிலை இதெல்லாம் போட்டு ஃபேஸில் வந்து நல்லபடியாக செஞ்சு மோல்டில் ஊற்றி வச்சு கரெக்டாக செஞ்சு கொடுப்பேன். எல்லாம் வாங்குறாங்க.
இந்த தொழிலை நீங்களே செய்ய கற்றுக்கிட்டீங்களா நீங்களாவே?
நாங்களா அதான் ஒருத்தங்க போய் வாங்க போனாங்க, அதை நான் காதில் கேட்டேன். சரி இதுலேருந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம் வருமான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் தொழில் வந்துச்சு.
இப்போ வீட்டில் வந்து இந்த பொருள்லாம் நீங்கள் தயாரிக்கிறீங்க, தயாரித்து அதை எப்படி விற்பனை பண்ணுறீங்க, எங்கே விற்பனை பண்ணுறீங்க?
எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க மூலியமாக கொஞ்சம் வாங்குறாங்க. தெரிஞ்சவங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவாங்க. ஏதோ ஒரு அளவுக்கு பிஸ்னஸ் ஓடுது.
இந்த தொழில் தாண்டி வேறு எதுவும் தொழில் பண்ணிட்டுருக்கீங்களாம்மா நீங்கள்?
பண்ணல பண்ண ஆரம்பிக்கல. ஆனால் பணம் வந்து பற்றாக்குறையாக இருக்குது, அதனால பண்ண முடியலை. நான் நாப்கின் செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அதை கற்றுக்கிட்டு நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு மனசில் இருக்குது. ஆனால் அதுக்கு பணம் நிறையா தேவைப்படும், மிஷின் தேவைப்படும்ட்டு விட்டுருக்கேன், செய்ய முடியாமல்.
சரிம்மா, இப்போதைக்கு நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடிய இந்த தொழில் அப்படின்றது உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா? ஒரு போதுமான லாபம் அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்குதா?
பரவாயில்ல, ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
இந்த தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்திலேயே இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிச்சிங்கல்ல, அப்போது ஆரம்பிக்கும் போதே இதுலேருந்து ஒரு நல்ல வரவேற்பு உங்களுக்கு கிடைச்சிச்சாமா?
ஆரம்பத்தில் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தங்க வாங்கி பாருங்க, நல்லாயிருக்கும், போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்ககிட்ட கொடுத்தேன். சரி ஒரு வாட்டி கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்தேன். ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு ஃப்ரீயாகவே நான் கொடுத்தேன். அரை கிலோ, கால் கிலோ, நூறு கிராம் இப்படி கொடுத்து கொடுத்து பழகுனதும் சரி நல்லா இருக்குமா கொடுங்கன்னாங்க. கம்மி விலையில கொடுத்தேன்.
இப்போ உங்களோட பொருட்களை வந்து ஆன்லைன்லேயுமே விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
அது என்னால் பண்ண முடியல, எனக்கு தெரியல. யாராவது உதவி பண்ணால் அது மாதிரி செய்வேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் அது மாதிரி செய்ய எனக்கு தோணுது. ஆனால் எப்படி செய்யறதுன்னு தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையிலுமே ஆரம்பத்திலேருந்தே உங்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னே யாரை சொல்லுவீங்க நீங்கள்?
அருணா மேடம் தான் எனக்கு வந்து இதை முன்னாடி கொண்டு வரேன்னு சொன்னாங்க. அவங்க கொண்டு வந்தாங்க உறுதுணையாக. இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, வள்ளியம்மாங்கிறவங்களும் என் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க.
இப்போ வந்து ஏதாவது ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த சுய தொழில் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏன் வந்துச்சு, எப்போ வந்துச்சு?
எங்கள் வீட்டுக்காருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப முடியாமல் இருந்தார். அப்போதைக்கு நான் இது பண்ணேன், என்னடா என்னடா செய்யறது, நம்மளால எதுவும் முடியுமான்னு நினச்சேன். அப்போ தான் நான் கடைக்கு போனேன். இது கூடை பின்னுவேன், அந்த கூடையை வாங்குறதுக்காண்டி அந்த ஒயர் வாங்குறதுக்காண்டி போனேன். அப்போ ஒருத்தவங்க பக்கத்தில் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சேன், சரி நம்மளும் இது செஞ்சு பார்க்கலாமா, நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்களா, நம்ம மனசுக்கு தோன்றதை நம்ம செய்யலாம், ஒரு பெண்ணா இருந்து அது சாதிக்க முடியாது எதுவும் கிடையாது, செஞ்சு பார்ப்போன்ட்டு செஞ்சு பார்த்தா வந்துச்சு. அந்த இது தொடங்கி அந்த வேலை கரெக்டாக அமைஞ்சிச்சு. ஆனால் எல்லாமே எதுக்கு இதெல்லாம் செய்யறேன்னு தான் சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து நான் செஞ்சு காட்டுறேன், என்னோட பொருள் நல்லா இருக்கான்னு மட்டும் நீங்கள் பாருங்க, அது மட்டும் பாருங்க, வேற எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் ஏதாவது ஒரு ரெண்டு இது வேலை செய்வேன். அந்த வேலையை வச்சு அந்த காசை வச்சு போய் ஜாமான் வாங்கிட்டு வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். என் பையனுக்கும் எதுனாலும் உதவி நான் செய்வேன், படிக்க போகிறதுக்கு எல்லாம் காசுலாம் கொடுப்பேன். அந்த அளவுக்கு நான் தைரியமாக நம்மளால முடியணும், யார்கிட்டையும் போய் கையேந்தக்கூடாது. என் கையை எனக்கு உழைச்சி நான் ரெண்டு பேர்த்துக்கு தரணும் என் பிள்ளைய நான் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு கொள்கையில நான் செஞ்சேன் இது.
சரிம்மா, இன்னும் நம்ம அடுத்து இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஏதாவது நீங்கள் ஐடியா வச்சுருக்கீங்களா?
இன்னும் இன்னும் பணம் கொஞ்சம் நிறையா வந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ணலான்னு எனக்கு ஆசை. நிறையா செஞ்சு கொடுப்பேன். பெனாயில் வந்து நல்லா செய்வேன். எல்லாமே நல்லா.
நீங்கள் என்னென்ன பொருட்களை தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்லையா? அதுக்கு சம்மந்தப்பட்டது குளியல் சோப்புக்கு வந்து அதான் வேப்பிலை, குப்பைமேனி தழை, கற்றாழை இருக்குது வீட்டில், அதெல்லாம் எடுத்து போட்டு நான் செய்கிறேன். பேஸ் மட்டும் போய் அங்கே வாங்கிக்குவேன்.
என்னென்ன பொருள்லாம் நீங்கள் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க? சோப்பு, அப்புறம் வேறு என்னெல்லாம் தயாரிக்கிறீங்க?
டிட்டர்ஜென்ட்டு இது powder, detergent powder, detergent liquid, dishwash gel பாத்திரம் விளக்குறதுக்கு. அப்புறம் வந்து கம்போர்ட்டு வாசனை, துணிக்கு போடுற வாசனை இது. பெனாயில் செய்கிறேன், காம்போவும் செய்கிறேன். பெனாயில் கலக்குவாங்கள்ல, அது ஃபுல்லாக செஞ்சு பத்து பாட்டில் கலக்குறேன். அந்த மாதிரி இதுவும் நான் வந்து செய்கிறேன் இயற்கை மூலியமாகவே.
இயற்கையாகவே நீங்களே உங்கள் வீட்டிலே செஞ்சிட்ருக்கீங்க.
ஆமாம், கெமிக்கல் கடையெல்லாம் போய் வாங்கலை. நானே என்னால் வந்து செய்ய முடியும், செஞ்சு பார்க்கலான்னு ஐடியா பண்ணி செய்கிறேன்.
இதுக்காக உங்களுடைய வீட்டில் எவ்வளோ நேரம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க இந்த பொருள்லாம் தயாரித்து விற்பனை பண்ணுறதுக்காகவே?
ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும். பொறுமையாக செஞ்சு நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னா எப்படியும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும்.
டெய்லியும் எவ்வளோ பொருள் விற்பனை ஆகுமா இதில் உங்களுக்கு?
டெய் டெய்லி ஒரு ஐநூறு, டெய்லி வந்து ஒரு இரநூறு, சில சமயம் முந்நூறும் கிடைக்கும். ஒரு சமயம் நல்லா கொஞ்சம் வசதியாக உள்ளவங்க வாங்கினாங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். வாரத்துக்கு ஒருக்கா ஒரு ஐநூறு முந்நூறு இப்படி வரும். சில சமயம் அப்புறம் வாங்கிக்கிறோம்மா, தீர்ந்ததும் வாங்கிக்கிறோம்மான்னு சொல்லுவாங்க.
இப்போ வந்து நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களை மாதிரி ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
முயற்சி பண்ண முடியாதது எதுவுமே இல்லை. பணம் கொஞ்சம் தேவைப்படும், அது பணம் வாங்கி செய்யலாம். செய்யணும்னா ஒரு சின்ன வீட்டில் ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட பணம் கிடைக்கும். தயிர் இந்த இப்போ தயிர் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு விற்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன தொழில் செய்கிறாங்க, கூடை பின்னுறாங்க. இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் செய்கிறாங்க. அவங்களுக்கு வசதி இல்லைன்னா யாராவது வந்தாங்கன்னா நான் கற்று கொடுக்குறேன், நான் கற்று தரேன் அவங்களுக்கு.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த ஒரு பெரிய சவால் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? அதை எப்படி கடந்து வந்தீங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. அதுலேருந்து நான் என்னதான் செய்யணுன்ட்டு முயற்சி பண்ணேன். இந்த மாதிரி வேலைங்க செஞ்சால் காசு வருமானு ஐடியா பண்ணேன். சரி, எப்படியா எப்படி இருந்தாலும் நம்ம உழைப்புக்கு அன்னன்னைக்கு காசு இல்லாமல் இருக்கக்கூடாது, அப்பப்போக்கு செலவுக்கு வேணும், வீட்டு வாடகைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் வந்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரேன்.
இப்போ வந்து ஒரு பெண்ணா, அப்போ நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள்னா என்னவா இருக்குமா?
பெண்கள்லாம் வீட்டில் வீட்டுக்குள்ளேயே இருக்காமல் எது செய்யணும்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தால் அது வந்து கை கொடுக்கும். பெண்கள் நல்லா படிக்கணும். இப்போ இப்போ இருக்க பெண்கள்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்காங்க. தெளிவாக இருந்து நல்லா எது தப்பு எது ரைட்டுன்னு தெரிஞ்சு கரெக்டாக இருக்காங்க. கரெக்டான பெண்களாகவும் இருக்காங்க.
வேலை செய்யறதுலையும் கரெக்டாக இருக்காங்க. யாரையும் நம்புறது இல்லை இந்த காலத்தில். இப்போ இந்த காலத்தில் நம்பினாலும் சரியில்லை, கரெக்டாக இருக்காங்க. பொம்பளை பிள்ளைங்களாம் இப்போ கரெக்டாக இருக்காங்க. பாதுகாப்பாக இருக்கணும் அவங்க. அதுக்கு தான் நான் வந்து மனசார வேண்டிக்கிறேன். ரெண்டாவது வந்து நான் பிள்ளைங்களாம் இப்போ வந்து தெளிவாக இருக்குங்க. வீட்லேயே எல்லா வேலையும் செய்கிறாங்க, செஞ்சு வெளியே வந்துடுறாங்க. இந்த தொழில் முனைவோருக்கெல்லாம் வந்துடுறாங்க. பொண்ணுங்க நல்லா முன்னேறதுக்கு நானும் வாழ்த்துக்கள். அவங்க தைரியமாக வெளியே வரணும். எது சொன்னாலும் சரி, நான் நீங்கள் எதுவுமே காசு தர வேணாம், நானே என்னால் செய்ய முடியும், நீங்கள் தரலைன்னாலும் நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லி பெண்மணிகள் வெளியே வரணும். வந்தாக்கா கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவாங்க.
இப்போ உங்களுடைய குடும்பத்தினருடைய சப்போர்ட் எப்படி இருக்கு? அவங்க உங்களுடைய தொழிலை எப்படி பார்க்குறாங்க?
இப்போ பவுடர்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கு, பரவாயில்ல ஷகிலா இப்படி செய்த பரவாயில்லையே சொல்லி அவங்களே வாங்குறாங்க. சொந்தக்காரங்க வீட்டிலலாம் அஞ்சு கிலோ, ஒரு சமயம் ரெண்டு கிலோ இப்படி வாங்கிட்டு ஜிபேல அனுப்பி விட்ருவாங்க பணம். இதுதான் எனக்கு வெற்றி. நான் சிங்கப்பெண்ணா மாறினதுக்கு இதுதான் வெற்றி. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன எனக்குள்ள இவ்வளோ இருக்கான்னு சொல்லி வெளியே கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் ஆதிரா எஃப்எம்ல என்னைய வெளியே கொண்டு வந்து அதுக்கு மேலே ரொம்ப வாழ்த்துக்கள், சந்தோஷம். இன்னும் எனக்கு வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு நீங்கள் கொடுக்கணும்.
ரொம்ப சந்தோஷமா உங்களோட இன்னைக்கு நிகழ்ச்சியில பேசுறதும் எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆதிரா எஃப்எம்ல வந்து என்னை நீங்கள் பேச வச்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில நான் பேசுறேன். பொம்பளை பிள்ளைங்க யாருமே வீட்லயே இருக்க வேணாம். யார் எது சொன்னாலும் நம்மளால முடியுமான்னு செஞ்சு அந்த தொழிலை செஞ்சு அந்த பிள்ளைங்களாம் முன்னேறி வெளியே வரணும். பயப்படக்கூடாது, யாருக்கும் பயப்படக்கூடாது. மரியாதை கொடுக்கணும், மனிதர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஆனா பயங்கிறது மனசுல வரவே கூடாது.
ஒவ்வொரு பொண்ணுக்குமே படிப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம் நீங்க நினைக்கிறீங்க?
படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. படிப்பையும் விடக்கூடாது. இடையில வேலை பார்த்து கூட படிக்கலாம். இப்படி படிப்பு வந்து அவ்வளோ பெரிய விஷயம். படிப்பு இல்லாட்டி இந்த காலத்துல எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ வந்து ஒரு ஒரு பொண்ணோட வாழ்க்கையில இதுதான் அந்த பொண்ணுக்கு வெற்றி அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க?
என்னோட தொழில் எனக்கு வெற்றி. நான் செய்யற தொழில எனக்கு வெற்றி. நான் ஒரு சமயம் காசே இல்லை, என்னடா செய்யறது, இன்னைக்கு எதுவுமே வருமானம் இல்லையாக்கா, எப்படிதான் நான் இது பண்ணுவேன், சாப்பாடாக்குவேன் அப்படின்னு நான் மனசுல நினைப்பேன். அந்த நேரத்துல வந்து எனக்கு காசு வந்துடும். எங்க இருந்தோ வருவாங்க வாங்குறதுக்கு, வந்து வாங்கிட்டு உடனே காசு கொடுத்துட்டு போவாங்க. அதான் எனக்கு வெற்றி. நான் நம்புறேன், நான் வந்து என்னைய நம்புறேன், நான் என்னோட பொருள் விற்கும்னு நம்புறேன். அதே மாதிரி நம்பிக்கை வந்து வீண் போகாது. என்னைக்குமே நம்பிக்கைங்கிறது வீண் போகவே போகாது. தோல்வியில தான் ஒரு வெற்றி இருக்கு. நான் ஒரு தோல்வி அடைஞ்சேன், அதுல நான் வெற்றியா இருக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி நான் வெற்றியாவே இருக்கேன் இப்பயும்.
நிச்சயமா உங்களுடைய இந்த வெற்றி இன்னும் மென்மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you.
இப்போ இதுவரையும் வந்து உங்களோட உங்களோட அந்த தொழில் பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பற்றி நிறைய சொன்னீங்க. இப்போது நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம்மை கேட்டுட்டு இருக்க நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்கம்மா?
எல் எல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும். பெண்கள் எல்லாம் வெளியே வரணும். யாருக்கும் பயப்படக்கூடாது. அன்பா பேசி அவங்க குடும்பத்துல இப்படி நான் செய்யறேன் என்னைய அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அன்பா பேசி, வேகமாவும் பேசக்கூடாது. அன்பா அவங்கள்ட்ட பேசி இது நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட எத்தனை நாள் அவங்க திட்டினாலும் சரி அழுது அழுது கெஞ்சி அந்த பிள்ளைங்க வெளியே வந்து இந்த தொழிலை செஞ்சுச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்ப அவங்க வந்து வாழ்த்துவாங்க. பாப்பா முதல் திட்டுவாங்க, அது திட்டினாலும் பரவாயில்ல அடிச்சாலும் பரவாயில்ல, அதை கேட்டு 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 இருந்து அவங்கள்ட்ட கெஞ்சி கெஞ்சி அவங்கள வந்து சாதி நினைக்க வச்சு சரி நீ போமா அப்படின்னு அவங்களே சொல்ல வைக்கணும். அவங்க சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். அம்மா அப்பா இல்லாம எதுவும் கிடையாது. எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து இப்படி இப்ப ரேடியோல பேசுறேன்னா நான் நினைச்சு பார்க்க ஆதிரா எஃப்எம் உலகமெங்கும் பேச எனக்கு கொண்டு வந்தவங்களுக்கும் நன்றி. அருணா மேடமும் எனக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்க, அவங்களுக்கும் நன்றி. இந்த உலகத்துல உள்ளவங்க எல்லாமே பாப்பாங்களே இதை. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆதிரா எஃப்எம் நீங்க ஃபாஹிரா பானு நீங்க கொண்டு வந்ததுக்கு எனக்கு மிக்க மிக்க நன்றி. எனக்கு வந்து இந்த கேட்டு நீங்க செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. ஆதிரா எஃப்எம் உலகமெங்கும் என்னை பேச வச்சதுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா ஏழு மூன்று ஏழு மூன்று ஏழு ஏழு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.